Has left behind for us. நமக்கு என்ன விட்டுட்டு போயிருக்காருன்னு தெரியுமா? He has காடு விட்டுட்டு போல, நாடு விட்டுட்டு போல, ஆயிரக்கணக்கான சொத்து விட்டுட்டு போகல, அடுத்த வேளை சாப்பாடு விட்டுட்டு போகல, எதுவுமே சுவாமிஜி நமக்கு விட்டுட்டு போகல. But he has left behind an ethical will. Ethical will அது என்னன்னு புரியுதா? அறம் சார்ந்த உயிலை இந்தியாவில் உள்ள அத்தனை பேருக்காகவும் எழுதி விட்டுட்டு போயிருக்கார். இது என்ன இந்த அறம் சார்ந்த உயில்? ஒபாமா தன்னுடைய எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த போது சொன்னாராம், தன்னுடைய ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்து சொன்னாரு, I am so happy to see you, come and play with you. உங்களோட எனக்கு விளையாட பிடிச்சது. ஆனா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு நல்ல வசதி இருக்கு, உங்களுக்கு அடிப்படை கல்விக்கான எல்லா விதமான உத்தரவாதமும் இருக்கு, ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் இருக்கு, எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் இருக்கு. ஆனா என்னுடைய குழந்தைகளை பார்த்து இந்த பெண் குழந்தைங்களுக்கு இதுக்கு எல்லாம் உத்தரவாதம் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் இதுக்கு உத்தரவாதம் இருக்குமே, ஆனால் இந்த நாட்டினுடைய தந்தையாக நான் இருந்துட்டு போனதுல ஏதோ அர்த்தம் இருக்குன்னு he wrote a legacy. அவரெல்லாம் வரதுக்கு முன்னால, நூறு வருடங்களுக்கும் முன்னால, somebody has left behind you, a spiritual father of this country has left behind you. அறம் சார்ந்த உயிலை உங்களுக்காகவும் எனக்காகவும் வாய்மை தவறாமல் வாழறதுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அவங்க நினைப்ப பரிபூரணமா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, please go back to your epics. உங்களுடைய மகாபாரதத்திற்கும் உங்களுடைய ராமாயணத்திற்குள்ளும் மறுபடியும் பூந்து புறப்பட்டு வாங்க. காட்டப்படக்கூடிய கதாபாத்திரம் பிரம்மாண்டமானதாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, வந்து போன கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, உங்க மனதுக்குள்ள நிலைத்து நிற்கக்கூடிய கதாபாத்திரமாக இருந்தாலும் பாரு, ஒன்னொன்னும் நெருப்புல தூவின விதைகளாக பெண்கள் இருந்திருக்காங்க. மண்ணுல விதையை தூவினீங்கன்னா முளைக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. மண்ணுல விதையை தூவுங்க, உரம் போடுங்க, வேலி போடுங்க, தண்ணீர் ஊத்துங்க, களையை எடுங்க, மரம் வளர்ந்துதான் அப்பப்ப பாத்துக்கோங்க. இப்படி எல்லாம் விளையறதுல எந்த விதமான ஆச்சரியம் இல்லை. ஆனா இந்திய மண்ணுல விளைந்த ஒவ்வொரு இதிகாச பெண்மணியும் நெருப்பில் தூவிய விதை. அது அந்த நெருப்புல விதை தூவி அது முளைச்சிருச்சுன்னா வெயில்ல வாடாது. நாம நம்ம பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி அறிவானது நெருப்பில் தூவிய விதையாக பெண் குழந்தைகளை மாற்றுமே ஆனால் விவேகானந்தருக்கு ஒரு விழா எடுப்பதற்கும் அந்த விழாவிற்கு வந்து பேசுவதற்கும் கேட்டு நிற்பதற்குமான அடிப்படை தகுதி நமக்கு கிடைக்கும். இப்போ you have come to a position where you have to reanalyse everything. திரும்பி போறோம், நம்ம வீட்டுக்கு திரும்பி போறோம். எது நம்மளுடைய எம்பவர்மெண்ட்னு பார்க்க ஆரம்பிக்கிறோம். நம்மளுடைய கல்வி திட்டத்துல என்னெல்லாம் உள்ள வரணும் அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஒரு மெனு கார்டுல எனக்கு இது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும்னு ஒரு ஹோட்டல்ல போய் ஒருவேளை பசியை தீர்க்கிறதுக்கு நம்மளால இவ்வளவு பண்ண முடியும் அப்படின்னா, வாழ்க்கையினுடைய மிக பிரம்மாண்டமான தேவையான அடுத்தவர்களுக்கு உதவியாக வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிற மெனு கார்டுல நம்ம இன்னும் எதையுமே தேர்ந்தெடுக்கலன்னு பாத்துக்கோங்க. இந்த மெனு கார்டு இன்னும் எதுவுமே நீங்க டிக் பண்ணாம அப்படியே உட்கார்ந்துருக்கு. எத்தனை அம்மாக்கள் வீட்டுக்கு போய் குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு பரிமாறும் பொழுது, ஆண் குழந்தையும் பக்கத்துல வச்சுட்டு பரிமாறும் பொழுது ரெண்டு பேரையும் நாளைய வாழ்க்கைக்கு தயாராக்கக்கூடிய அறிவுரைகளை கொடுக்குறீங்கன்னு பாத்துக்கோங்க. அம்மாக்கள் எல்லாமே என்னுடைய பெண் குழந்தை அப்படின்னா போற இடத்துல அது நல்லா இருக்கணும்னு நேசிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா என் வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தையை என்னுடைய மகன் எப்படி வளர்ப்பான், எப்படி பார்த்து கொள்வான்னு எந்த அம்மாவும் யோசிக்கிறதா தெரியல. நான் பல நேரங்களில் நினைக்கிறது உண்டு, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கான வாகனங்களை பதினாறாம் நூற்றாண்டு சாலையில ஓட விடுறது எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனம். ஒரு பக்கம் பெண் விடுதலையை பத்தி பேசிட்டே போக, பெண் விடுதலை பெற்று ஓங்கி நிற்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு விடுதலை ஆன சிந்தை உள்ள பெண்கள் வரணும்னா ஆண்களை அப்படி வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வளர்த்து எடுக்கணும். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்வேன், if you have married a prince, remember it was a queen who brought him up. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு பாத்துக்கோங்க. உன்னுடைய கணவன் இளவரசனுக்குரிய தோற்றப்பொலிவு சொல்லல, மன உறுதியை சொல்றேன். உண்மையான போராளியாக ஒரு ஆண் உனது வாழ்க்கை துணைவனாக அமைய பெற்றால் சாதாரண பெண்மணி அவளை வளர்த்திருக்க முடியாது. போர்க்காலத்துல கையகப்பட்ட வேறு இனத்தை சேர்ந்த பெண்களை பத்திரமாக பல்லக்குல வச்சு கொண்டு போய் அவர்களுடைய அரசவை அந்தப்புறத்துல விட்டுட்டு வர அளவுக்கு ஒரு சத்ரபதி சிவாஜிக்கு மன உறுதிய அவங்க அம்மாவால கொடுக்க முடியும்னா அது பெண் கல்வி. சாலையில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் அபாயம் வரும்பொழுது ஆண்களை பற்றி அல்ல நம்ம யோசிக்கணும், கொடுக்கப்பட்ட பெண் கல்வியில எங்க ஒரு பக்கம் எங்கேயோ காணாம போச்சு அப்படின்னு. அப்ப இங்க இருக்கக்கூடிய அம்மாக்கள் எல்லாம், சகோதரிகள் எல்லாம் உள்ள வெளியில போய் நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படிங்கறத பாத்துக்கோங்க. என்னுடைய பார்வையில இருந்து நான் சொல்லக்கூடியது, என்னுடைய கணவரால் எந்த பெண்ணுக்கும் தீங்கு வராதுங்கிற ஒரு வாக்குறுதியை உங்க கல்வி உங்களுக்கு கொடுக்குமே ஆனால், என் தகப்பனால் இன்னொரு பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறத உங்க கல்வி கொடுக்குமே ஆனால், என் சகோதரனால் எந்த பெண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் வராது, என் மகனால் வராது, என் நண்பனால் வராது, என் மாணவனால் வராது, என் அருகில் உட்கார்ந்து பஸ்ஸில் பயணிக்கக்கூடிய ஒரு அந்நிய நபரால் வராதுங்கிற ஒரு விஷயத்தை ஒவ்வொரு பெண்ணும் தனக்கு கிடைச்ச கல்வியால ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் உத்தரவாதம் கொடுக்க முடியுமே ஆனால், then perfect womanhood means perfect independence. முழுமையான பெண்மை என்பது முழுமையான சுதந்திரம். இப்ப மீண்டும் அதே வீரத்துக்கு வரும். பொறுமைக்கு வீரம்னு பேரு, பொறுப்புக்கு வீரம் அப்படின்னு பேரு, அன்புக்கு வீரம்னு பேரு, அனுசரணைக்கு வீரம்னு பேரு, புரிதலுக்கு வீரம்னு பேரு. வீரம் இல்லாத எந்த குணத்தோடும் பெண்கள் இந்தியாவில் படைக்கப்படவில்லை.
வீரம்ங்கிறது வாழ உருவது அல்ல. வீரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய பொறுமை. விவேகானந்தர் உதாரணமாக காட்டக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் இருந்தது இந்த உரம் வாய்ந்த உறுதி வாய்ந்த ஒரு நிலைமை. அதனால்தான் அவரால் அவ்வளவு ஆவேசமாக சொல்ல முடிஞ்சது. Why at all in this country there is so much of difference because of the body as a man or a woman. அடுத்த நிமிஷம் அவர் கம்பேர் பண்ணி காமிக்கிறார். மனுஸ்மிருதிக்கு மறுபடியும் வராரு. The country which celebrates women alone will progress. எந்த எந்த நாடு பெண்களை கொண்டாடுகிறதோ, எந்த நாடு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறதோ, எந்த நாடு பெண்களை நடத்த வேண்டிய முறையில் நடத்துகிறதோ அந்த நாடு மட்டுமே முன்னேறும். அப்படி பார்த்தால் அப்படிப்பட்ட முன்னேற்றத்தில் இருந்த இந்தியா ஒரு முன்னூறு ஆண்டு காலம் வேறொரு ஆட்சி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நிலை தடுமாறி போயிடுச்சுங்கிறது மிகப்பெரிய சத்தியம். கிடைத்தது டிகிரியாக இருக்கலாம், இன்னும் அது கல்வி ஆகலன்னு புரிஞ்சுக்கலாம். நான் என்னுடைய மாணவனை பத்தி சொன்ன மாதிரி இருக்கிற அத்தனை பேரும் போராளிகள் அப்படிங்கிறது சத்தியமாக இருக்குமே. ஆனால் கோ பேக் ஹோம். உங்களுடைய கொடுக்கக்கூடிய கல்வி என்ன பண்ணுது தெரியுமா? உங்களுடைய பெண் குழந்தைங்களை you want them to become engineers, you want them to become doctors, you want them to become lawyers, you want them to become every other thing other than a human being. முதல்ல உங்க கல்வி குழந்தைங்களை மனிதர்களா மாத்துமான்னு பாருங்க. எங்க குழந்தை மனிதரா மாத்துமா? மாத்தும்னா மட்டும் நான் அடுத்ததுக்கு நகர்றேன். What Swamiji has left behind for us, நமக்கு என்ன விட்டுட்டு போயிருக்காருன்னு தெரியுமா? He has காடு விட்டுட்டு போல, நாடு விட்டுட்டு போல, ஆயிரக்கணக்கான சொத்து விட்டுட்டு போகல, அடுத்த வேளை சாப்பாடு விட்டுட்டு போகல, எதுவுமே சுவாமிஜி நமக்கு விட்டுட்டு போகல. But he has left behind an ethical will. Ethical will அது என்னன்னு புரியுதா? அறம் சார்ந்த உயிலை இந்தியாவில் உள்ள அத்தனை பேருக்காகவும் எழுதி விட்டுட்டு போயிருக்கார். இது என்ன இந்த அறம் சார்ந்த உயில்? ஒபாமா தன்னுடைய எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த போது சொன்னாராம், தன்னுடைய ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்து சொன்னாரு, I am so happy to see you, come and play with you. உங்களோட எனக்கு விளையாட பிடிச்சது. ஆனா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு நல்ல வசதி இருக்கு, உங்களுக்கு அடிப்படை கல்விக்கான எல்லா விதமான உத்தரவாதமும் இருக்கு, ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் இருக்கு, எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் இருக்கு. ஆனா என்னுடைய குழந்தைகளை பார்த்து இந்த பெண் குழந்தைங்களுக்கு இதுக்கு எல்லாம் உத்தரவாதம் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் இதுக்கு உத்தரவாதம் இருக்குமே. ஆனால் இந்த நாட்டினுடைய தந்தையாக நான் இருந்துட்டு போனதுல ஏதோ அர்த்தம் இருக்குன்னு he wrote a legacy. அவரெல்லாம் வரதுக்கு முன்னால நூறு வருடங்களுக்கும் முன்னால somebody has left behind you, a spiritual father of this country has left behind you. அறம் சார்ந்த உயிலை உங்களுக்காகவும் எனக்காகவும் வாய்மை தவறாமல் வாழறதுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கார். இந்த உயிலுக்கு இல்ல சொத்து பிரிச்சுக்கிறதுக்காக நீங்க எந்த கோர்ட்டுக்கும் போக வேண்டாம், எந்த வக்கீலும் உங்களுக்காக வாதாட வேண்டாம். வீட்டுக்கு திரும்பி போய் உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட என்ன சொன்னாங்களோ, அவங்க அப்பா அம்மா அவங்க கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை அலட்சியப்படுத்தி மறந்துட்டு இருநூறுக்கு இருநூறு வாங்கு, அதுதான் வாழ்க்கையில பெருசு அப்படின்னு சொல்றத ஒரு பத்து நாளைக்கு நிறுத்திட்டு பர்ஃபெக்ட் உமன்ஹுட தாண்டுங்க. Perfect human being is one who enjoys perfect freedom அப்படின்னு மாத்துனீங்கன்னா ஆணையும் பெண்ணையும் உட்கார வச்சு பெண் குழந்தைங்களை எப்படி நடத்தணும்னு ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு கர்ப்பவதியாக ஒரு பெண் பஸ்ல ஏறினான்னா இறங்கி அவங்களுக்கு இடம் கொடுக்கறது இரக்கத்தினால இல்ல, அடுத்த தலைமுறையை சுமந்துட்டு வரக்கூடிய ஒரு பெண்மணிக்கு எழுந்து மரியாதை கொடுக்க வேண்டியது நாட்டினுடைய கடமைன்னு புரிஞ்சுக்கோங்க. இப்படி யாருமே பாக்குறது கிடையாது. கர்ப்பவதியான பெண்ணுக்கு எழுந்துட்டு கொடுக்கறது ஏதோ அந்தரங்கமா நமக்கு வந்த ஒரு ஒரு அனுதாபம் நினைக்கிறீங்க. இல்ல, அவ அந்த குழந்தைய பெத்து எடுத்து நாளைக்கு நல்ல பிள்ளையா ஊர்ல உலவ விடல அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் வீதியில அபாயம் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த அம்மாவும் தும்மி பெத்துக்கல, எல்லா அம்மாவும் நொந்துதான் பெத்துட்டு இருக்காங்க. If that is correct, for ages and ages women of India have been suffering. And கல்வின்னு ஒண்ணு கையில வந்து நின்றுருக்கு. பெண்களுக்கு கல்வியை கொடுங்கள், தங்களுக்கு என்ன வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொன்னா எது கல்வின்னு பார்த்து கொடுங்க. சோறு போடும்போது பக்கத்துல நின்னு பொறுமையை சொல்லி கொடுங்க. இந்த நிமிஷம் கேட்டா இந்த நிமிஷம் வேணும், ரெண்டு நிமிஷத்துல நூடுல்ஸ் கிடைக்கும், ரெண்டு நிமிஷத்துல ஹார்லிக்ஸ் கிடைக்கும், ரெண்டு நிமிஷத்துல நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உடனே உடனே கிடைக்கும். ஆனாலும் பூமிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேணும் தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு. போட்ட விதை முளைச்சு மேல வரணும்னா அதுக்கு நாலு வருஷமாவது தேவைப்படுது. எதுவுமே அவசரமா கிடைக்காது, எல்லாத்துக்கும் பொறுமை வேணும். எல்லாத்துக்கும் முன்னாலேயும் ஏமாற்றங்களும் தடுமாற்றங்களும் வரும். மாற்றங்களுக்கு முன்னால ஒரு ஏமாற்றம் வந்தது, ஒரு தடுமாற்றம் வந்தது, இனிமே மாற்றமே வராது அப்படின்னு போனா முதுகெலும்பு இல்லாதவர்களால மட்டும்தான் அந்த முடிவை எடுக்க முடியும். அமைதியா நகர்த்துங்க, மிக மிக அமைதியா நகர்த்துங்க. ஒரு கோலம் போடுறதுனாலயோ இல்ல ஒரு சாப்பாடு வைக்கிறதுனாலயோ அல்ல கலாச்சாரம் காப்பாற்றப்படுது. என்னைக்கு நம்ம குழந்தைங்க அதிதி தேவோ பவாங்கிற வார்த்தையை மறந்துட்டாங்களோ, என்னைக்கு நம்ம வீடுகளுக்கெல்லாம் நான் வரேன்னு சொல்லிட்டு போக வேண்டியிருக்கோ, எப்போ திண்ணைகள் எல்லாம் மறைச்சு வீட்டு வாடகைக்காக கட்டி விட்டுட்டோமோ, எப்போ குடிதண்ணீர் எல்லாம் பாட்டில்ல விற்பனைக்கு வந்ததோ, எப்போ வந்துட்டு போற வழிபோக்கனுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட இல்லாம எல்லாமே விற்பனைக்கு வரும், இல்லைன்னா வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் உட்காரும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தோமோ, அன்னைக்கு பெண்கள் தங்களுடைய வீரத்தை மொத்தமாக இழந்துட்டாங்க. பாக்குறதுக்கு வேணா ஆண்கள் மிகப்பெரிய வீரங்களாக இருக்கலாம், ஆனா இன்னி தேதிக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வந்து ஒரு ஆண் கலங்கும் போது பக்கத்துல வந்து யாருக்கும் தெரியாம கையை பிடிச்சு பயப்படாதீங்க நான் இருக்கேன்ல, எதுக்கு பயப்படுறீங்கன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய நாடு இது. இந்த நாட்டுல விவாகரத்துங்கிறது ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயம். இந்த நாட்டுல மனமுறிவுங்கிறது மிக வேதனை தரக்கூடிய விஷயம். இந்த நாட்டுல கல்வி எங்க சென்று அடையணுமோ அங்க சென்று அடையாம காஸ்மெட்டிக்கான சேஞ்சஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கு, ஒரு முகப்பூச்சு மாதிரி மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்னா இது அல்ல அவர் விரும்பிய விடுதலை. எல்லாவற்றையும் விடுதலைத்தான் விடுதலை அப்படின்னு நம்ம சொல்றோம். நம் பெண்ணால அகம்பாவத்தை விட முடியும்னா அது மிகப்பெரிய விடுதலை. பெண்ணால சுய பச்சாதாபத்தை விட முடியும்னா அது மிகப்பெரிய விடுதலை. பெண்ணால பொறாமையை விட முடியும்னா மிகப்பெரிய விடுதலை. பெண்ணால புலம்பல விட முடியும்னா மிகப்பெரிய விடுதலை. பெண்ணால அடுத்தவங்களை பத்தி இவங்களை பத்தி அவங்கள பத்தி அவதூறு பேசாம இருக்க முடியும்னா மிகப்பெரிய விடுதலை. இந்த விடுதலையை கொடுக்கக்கூடிய கல்வி திட்டம் வருமே ஆனால் பெண்கள் விடுதலை பெற்ற பெண்களாக இருப்பார்கள். இல்லைன்னா விடுதலையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய பெண்களாக மட்டும்தான் இருப்பார்கள். பேசக்கூடிய பொருளிலிருந்து இதை உங்களால மாத்த முடியும் அப்படின்னா ரொம்ப தூரம் போயிட்டோம். எத்தனை தடவை விவேகானந்தரை பத்தி படிச்சாலும், சுவாமிஜி சொன்ன எத்தனை வார்த்தைகளை உங்ககிட்ட நான் சொன்னாலும் ஞாபகம் வைங்க, எந்த கடையிலையும் கிடைக்காத ரெடிமேட் ட்ரெஸ் இது. அம்மாவா ஒரு உடைய அணிஞ்சேன்னா அம்மா குணம் எனக்கு வருது, சகோதரியா அணிஞ்சேன்னா சகோதரி குணம் வருது, மனைவியா அணிஞ்சேன்னா மனைவி குணம் வருது, தாயா அணிஞ்சேன்னா தாயா குணம் வருது, அடுத்த வீட்டு பெண்ணா அடுத்த வீட்டு பெண்ணு குணம் வருது. இந்த எல்லா குணங்களையும் மொத்தமாக இந்திய பெண்ணால சுமக்க முடியுங்கிற தைரியம் இருக்கிறதுனாலதான் பர்ஃபெக்ட் உமன்ஹுட்டை பத்தி பேசுறோம். முடிக்கிறதுக்கு முன்னால நான் ஒரு வரி உங்களுக்கு சொல்லிடுறேன். எனக்கு மிகவும் விருப்பமான படைப்பாளியான ஜெயகாந்தனை நான் முழுமையா புரிஞ்சுக்க கூட சுவாமிஜியோடைய இந்த பர்ஃபெக்ட் உமன்ஹுட் மீன்ஸ் பர்ஃபெக்ட் இண்டிபெண்டன்ஸ்ங்கிற வார்த்தை எனக்கு இருந்தது. ஜெயகாந்தன் ரொம்ப அழகா சொல்லுவாரு, ஒரு பெண்ணை பார்க்கும் போது ஆணின் மனதில் நம்பிக்கை தோன்ற வேண்டும், ஆணின் எல்லா நம்பிக்கைக்கும் பெண் தானே காரணமாயிருக்கிறாள் அப்படின்னு சொல்வார். அதுதான் சுவாமிஜியுடையதும். ஒரு அகலிகையை பார்த்தாலும், ஒரு திரௌபதியை பார்த்தாலும், ஒரு தாரையை பார்த்தாலும், அடுத்த வீட்டு பெண்ணை பார்த்தாலும், பக்கத்து வீட்டு குழந்தையை பார்த்தாலும், அங்க இருக்கிற ஆண்டியை பார்த்தாலும், நாற்பதோ முப்பதோ இருபதோ அறுபதோ வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த பெண்ணுங்கிற உருவத்திற்குள்ள it is a divine force which is forced poured into the form of a woman அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வருமே ஆனால் தெய்வீகத்தன்மை பெண் என்ற உருவத்திற்குள் வார்க்கப்பட்டிருக்கிறது. தண்ணீரை போல் வார்க்கப்பட்ட உருவத்தின் உருவத்தை எடுத்துக்கொள்ளும் அந்த ஆன்மா. அந்த மாதிரி பெண்ணுங்கிற உங்க உருவத்திற்குள்ள அதி அதீதமான மிதம் மிஞ்சிய பிரம்மாண்டமான பிரமிக்கத்தக்க சக்தி உள்ள ஊத்தப்பட்டிருக்கு. இந்த சக்தியினுடைய manifestation to bring it out is your education. பள்ளிக்கூடம் போக வேண்டாம், படிப்பறிவு எதுவும் வேண்டாம், பட்டறிவோட கண்கலங்கி நிற்கக்கூடிய இன்னொரு பெண்ணுக்கு உங்களால விரல கொடுக்க முடியும் அப்படின்னா you have achieved tremendous heights. அடுத்த பெண்ணுக்கு மட்டும் இல்ல, வேதனையால வலியால இருக்கக்கூடிய எல்லா உயிருக்கும் உங்களால உதவ முடியும் அப்படின்னா கல்வி கண்டிப்பாக வந்துடுச்சு. அப்படிப்பட்ட கல்வியை நோக்கி மெதுவா நகர ஆரம்பிக்கலாம். நான் வந்ததும் பேசினதும் சத்தியமாக இருக்குமே ஆனால் வீட்டுக்கு போய் உங்களுடைய மருமகள் கை கால் ஓஞ்சு வந்து உட்காரும் போது உட்காருமா ஒரு டம்ளர் காஃபி நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமியாராக உங்களால மாற முடியும்.
நம்மளுடைய தினம் தினம் வரக்கூடிய மெகா சீரியல்ல வரக்கூடிய மாமியார்களை விட்டு விலகி வந்தாச்சு நாம. அவங்க எல்லாம் காட்சி பொருள்களாகவே இருக்கட்டும். படிச்ச படிப்பு நம்மளை எங்கேயுமே கொண்டு போகலன்னு புரிஞ்சுக்கோங்க. என் பொண்ணு மட்டுமே இல்லை, என்னுடைய சம்மந்தியும் நொந்துதான் பெத்திருக்காங்க. யாரும் குழந்தைய தும்மி பெத்துக்கலன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. If you can support that woman wholeheartedly as a woman, அடுத்த வீட்டு குழந்தைய பத்தி அவதூறு பேச நாக்கு துடிக்கும் போது, சீச்சி பெண் குழந்தைய பத்தி கேவலமா பேசுறது இது என்ன நியாயமா இருக்குது அப்படின்னு உங்க மனசு வாய்க்கு ஒரு பூட்டு போடுமே. ஆனால் கிடைச்சிருக்க கூடியது கல்வி. யார பத்தியும் எந்த அவதூறும் பேசாம பெண்களால தலையை நிமிர்ந்து சத்தியம் காட்டிய மார்க்கத்துல போக முடியுமே ஆனால் உங்களுக்கு கிடைச்சிருக்க கூடியது கல்வி. அப்படிப்பட்ட உன்னதமான கல்வி உங்களுக்கு கிடைக்கட்டும். உன்னதமான கல்வி உங்களால எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தீப்பெட்டிக்குள்ள அடைஞ்சிருக்கக்கூடிய தீக்குச்சிகளை தயவு செஞ்சு வெளியில வாங்க. நீங்க ஏற்ற வேண்டிய விளக்குகள் ஏராளம் காத்து கிடக்கு. நன்றி, வணக்கம்.
கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்த போது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்த போது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்த போது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்த போது ஊன்றுகோல் போல் துணையாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்தபோது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்தபோது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்தபோது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்தபோது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்தபோது ஊன்றுகோல் போல் துணையாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க. கற்றில நாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை முயூவ விளக்க உரை. நூல்களைக் கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்த போது ஊன்றுகோல் போல் துணையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளைக் கேட்க வேண்டும். அப்படிக் கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். கலைஞர் விளக்க உரை. நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்க.